வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் மந்திரங்களை சித்தி செய்ய ஜபம் எப்படி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். சித்தர்கள் மந்திரங்களை சித்தி செய்வதற்கு பல முறைகள் கூறியுள்ளார்கள். அதில் ஒரு மிக எளிமையான முறைதான் இந்த ஜபம் முறை. நாம் உச்சரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சக்தி உள்ளது, அதாவது ஒவ்வொரு எனர்ஜி உள்ளது. எந்த மந்திரத்தை சொல்லி ஜபம் செய்ய வேண்டும் என்று தேர்வு செய்து கொள்ளுங்கள். மந்திரங்களை சொல்லிதான் நாம் ஜபம் இருக்க வேண்டும் என்பது இல்லை. நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தின் பெயரையும் நாம் சரியாக உச்சரித்து ஜபம் இருக்கலாம் என்று சித்தர்கள் குறிப்பில் உள்ளது. இதற்கு நமக்கு பயிற்சி, ஆர்வம், பொறுமை மிகவும் முக்கியம். இது உங்களுக்கு முழு பூர்த்தியும் மன நிறைவும் தரும். இதற்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுள் பெயரை சொல்லி ஜபம் இருப்பவரானால் தினமும் 108 தடவை அல்லது உங்களால் எவ்வளவு மணி நேரம் ஜபம் செய்ய முடியுமோ அவ்வளவு நேரம் செய்யலாம். மந்திரங்களை சொல்லி ஜபம் இருப்பவர்கள் நீங்கள் மந்திரங்களை ரகசியமாக வைத்து கொள்ளுங்கள். ஒரு மந்திரத்தை மட்டும் வைத்து ஜபம் இருப்பது மிகவும் உத்தமமாக இருக்கும். காலையில் ஜபம் செய்ய உட்காருவதற்கு முன்பு நாம் குளியல் எடுத்துக்கொள்வது அல்லது கை, கால், முகம் மற்றும் வாயை கழுவினால் கூட போதுமானது. காலையில் 3 மணி அளவில் செய்ய வேண்டும். இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு நாம் ஜபம் செய்ய வேண்டும். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஜபம் செய்தால் மிகவும் சாதகமான நேரமாக இருக்கும் என்று சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி பெரிதும் விளக்கங்கள் உள்ளது. எப்படி ஜபம் செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். நாம் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். கம்பளியில் உட்கார்ந்து செய்தால் மிகவும் உத்தமமாக இருக்கும். ஏனென்றால் நம் உடலில் உள்ள மின்சாரத்தை அது பாதுகாக்கும். ஜபம் நாம் கோவிலும் நதிக்கரையிலும் அமர்ந்து கூட செய்யலாம். ஜபம் செய்யும் பொழுது ஒரு மணி மாலையை வைத்து கொள்வது நல்லது. துளசி, ருத்ராட்சை, முத்து, சங்கு ஏதாவது ஒரு மணிமாலையை கையில் வைத்து கொள்ளுங்கள். அந்த மணிமாலை நம் தொடையில் படக்கூடாது. மூக்கு அல்லது இதயத்திற்கு நேராக வைத்து கொள்ளுங்கள்.
கடவுள் பெயரை சொல்பவர் அல்லது மந்திரத்தை சொல்லி ஜபம் இருப்பவர்கள் மந்திர மாலையை நம்மை நோக்கி உருட்டியவாறு சொல்ல வேண்டும். ஜபமாலையை நம் நடுவிரலில் வைத்து பெருவிரலால் சுழற்ற வேண்டும். குறியீட்டு விரலை பயன்படுத்தக்கூடாது. இந்த ஜபமாலையையும் ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார்கள். மந்திரங்கள் அல்லது கடவுளின் பெயரை நாம் நிதானமாக இந்த ஜபமாலையை சுழற்றி சொல்ல வேண்டும். இவ்வாறு நாம் 3 மணி நேரம் தொடர்ந்து ஒரே இடத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்து சொல்ல வேண்டும். அவசரமில்லாமல் நிதானமாக குறைந்தது 108 தடவை மந்திரங்கள் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ பெயரை சரியாக உச்சரிக்க வேண்டும். மந்திரங்களை மனதுக்குள் சொல்லுங்கள். எண்ண அலைகள், அதாவது டைவர்ஷன்ஸ் அதிகமாக ஏற்படும் பொழுது மந்திரங்களை சத்தம் போட்டு சொல்லுங்கள் அல்லது முணுமுணுக்க தொடங்குங்கள். இவ்வாறு நாம் செய்வது மூலம் நம்மளுடைய கவனம் மீண்டும் மந்திரத்தின் மேல் வருவது நம்மால் உணர முடியும். இப்படி நாம் தொடர்ந்து செய்யும் பொழுது மனதில் அமைதி, இறைவனின் தூய்மை நம் இதயத்தில் உணர முடியும். இப்படி நாம் தினமும் தொடர்ந்து காலையிலும் மாலையிலும் 3 மணி நேரம் செய்து கொண்டு வர வேண்டும். இதனால் நம் மனதில் முதலாவதாக சந்தோஷத்தை உணர முடியும். ஆசைகள், பசி மற்றும் தீவினைகளை அழிக்கிறது. நம் வாழ்வில் நிதானமாக நம்மால் சரியான முடிவுகள், சரியான பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் என நம்மை சுற்றி அனைத்து நன்மைகளும் நடக்க ஆரம்பித்து விடும். நிதானமாக ஜபம் செய்யுங்கள். ஒரே இடத்தில் அமர்ந்து செய்யுங்கள். தினமும் ஒரே நேரத்தில் செய்யவும் முயற்சி செய்யுங்கள். ஒரு நாள் செய்ய முடியவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். எப்போது செய்தாலும் முழு மனதுடன் ஆத்ம திருப்தியுடன் செய்யுங்கள். கடவுள் அல்லது தீப ஒளியை மனதில் உருவகப்படுத்தி செய்யுங்கள். இவ்வாறு நாம் தினமும் மௌனமாக கவனத்துடன் ஈடுபாட்டுடன் செய்தால் நம் மந்திரம் சித்தி அடைவது விரைவில் நம்மால் உணர முடியும். ஜபம் முடிந்தவுடன் ஒரு 10 மணி நிமிடம் விழித்து அமைதியாக உட்கார்ந்து கொண்டு பின்பு அந்த இடத்தை விட்டு வெளியேறி உங்கள் வழக்கமான கடமைகளை, நடவடிக்கைகளை செய்யுங்கள். விடாமுயற்சியை சாதகமாக வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய மந்திரங்கள் நிச்சயம் சித்தியாகி வாழ்வில் மகிழ்ச்சி பெறுவீர்கள். நன்றி.